ஸோ கண் திருஷ்டி ஃபர்ஸ்ட் எதனால வரும், அதுக்கான சிம்டம்ஸ் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா? கண் திருஷ்டி இந்த பர்சனுக்கு அதிகமாக இருக்கு, இந்த வீட்டில் அதிகமாக இருக்கு அப்படின்னா அதை எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்?
வீட்டில் கண் திருஷ்டி என்னது வீட்டில் இருக்காதம்மா, சரிங்களா? ஒரு மனுஷனோட மேலே தான் இருக்கும், செய்கிற வேலையில இருக்கும், சரிங்களா? மனுஷன் மேலே இருக்கும், செய்கிற பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல அந்த பிஸ்னஸ் மேலே இருக்கும். அந்த கண் திருஷ்டி எதனால் வருதுன்னா சும்மா சாதாரணமாக தான். இப்போ நம்ம ஒரு 10 பேர் இருக்காங்க, உங்கள் சொந்தக்காரங்க 10 பேர் இருக்காங்க, இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய லெவலில் இருக்காங்களா?
ம் ம் ம்
சரிங்களா? பெரிய லெவலில் இருப்பாங்க. ஐயோ இவங்கெல்லாம் பெரிய லெவலில் இருக்காங்களே, நான் மட்டுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கண் திருஷ்டி படுவோம், சரிங்களாம்மா?
ம்
கல்லடி கூட பல்லாங்கானி கண் திருஷ்டி படக்கூடாது சொல்லுவாங்க, கண்ணடி படக்கூடாது சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி கண் திருஷ்டி உளுந்தா மனுஷாந்தி இருக்காது, நிம்மதி இருக்காது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் காசு நிற்காது, ஒரு முன்னேற்றம் இருக்காது. அதனால சில ப்ராப்ளங்கள் உண்டாகும். மனுஷங்களுக்கு சில ப்ராப்ளங்கள் உண்டாகிக்கிட்டே இருக்கும். அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம் உண்டாகிக்கிட்டு இருக்கும். வீட்டில் சண்டைகள் ஆகும், சரிங்களா? அது கந்திஷ்டினால் ஆகலாம், அப்புறம் வந்துட்டு சைவனாலும் ஆகலாம்.